ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்னன்னா, தமிழ் சினிமாவுக்கு என்ன வயசு அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். தமிழ் சினிமாவுக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட seventy five years of Tamil cinema அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டாட்டம். இந்த seventy five years of Tamil cinema அப்படின்னு சொல்லும்போது எழுபத்தஞ்சி வருஷம் தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு ஊம படமாக இருந்தது, அதுக்கப்புறம் டைலாக் வந்தது, பேச்சு வந்து லைட்டாக தான் வந்தது, அப்புறம் பாட்டு தான். ஸோ எப்படின்னா, அந்த முதல் படமே வந்து ஒருத்தர் சொன்னார், ஈவெண்ட்ஸ்லாம் கேப்சர் பண்ணியிருக்காங்க, டான்ஸு பாட்டு அப்படின்னு எல்லாத்தையும் ட்ராமா எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி படமாக ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைலாக் தாங்க மெயின் படத்துலையே அப்படின்னு சொல்லி அது ஒரு பீரியடு. அந்த பீரியடில் பார்த்தா படம் ஃபுல்லாக எல்லாம் ஒரே வீர வசனங்கள் தான், டைலாக் தான், எமோஷ்னல் தான், எல்லாம் அப்படி இருக்கும். அப்புறம் வந்து கதைகள், எமோஷ்னல் ட்ராமாஸ், ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இப்படிலாம் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிஃபார்ம் ஆகுது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா. அந்த ரிஃபார்ம் ஆகிறது வந்து எங்கே ஆகுதுன்னா, எம்கே தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா காலத்துலேருந்து இப்படியே ஆரம்பித்து எம்ஜிஆர், சிவாஜி, நம்பியார், அதுக்கப்புறம் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து ஜெமினி கணேசன், இந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆர்டிஸ்ட்லாம் வந்ததுக்கப்புறம் முத்துராமன், இவங்கெல்லாம் தாண்டி இப்படி வரும்போது ஒரு பாயிண்டில் ஜெய்சங்கர்னு ஒரு ஆர்டிஸ்ட் சார். ஜெய்சங்கர் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இவர் தான் சார் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்ட்டாங்க. தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட்னா அடி பட்டையை கலப்பாப்புல. படம் ஃபுல்லாக ஒரு சிஐடி ஆஃபீஸர் தான். படம் பேர் சிஐடி சங்கர், கடைசியாக தான் நமக்கு தெரியும் அவர் தான் சிஐடின்னு. அதாவது படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவர் தான் சிஐடின்னு, கதையில் வந்து கடைசியாக தான் தெரியும் அவர் தான் சிஐடின்னு. அந்த மாதிரிலாம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவர் வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட்னு சொல்லக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் படம் தான் பண்ணுவார். கிடு கிடு கிடுன்னு ஒரு நூறு படம் பண்ணிட்டாரு. எல்லா படமும் பயங்கர வெற்றி. அவர் படம் நடித்தாலே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் இந்த மாதிரிலாம் வந்து நல்லா வந்துருச்சு. நிறைய ரசிகர்கள் கூட்டம். அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஹீரோவாக எமர்ஜ் ஆகிறாரு உலகநாயகன் கமலஹாசன். சின்ன அப்படி என்ன சொல்கிறது, ஒரு வயசு பையன் சார் அப்படின்னு அந்த மாதிரி அப்படி வந்து எமர்ஜ் ஆகிறாரு. அந்த சமயத்தில் சிவகுமார் சார் வந்து பயங்கர ஒரு, அவர் கொஞ்சம் இவரோட சீனியர், கமல் சாரோட சீனியர். கமல் சார் கொஞ்சம் இல்லை, நிறையவே சீனியர். அவரும் வந்து கொஞ்சம் எம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டார். நல்ல கலரு, நல்ல நடிப்பு திறமை இப்படிலாம் வரும்போது டயலாகும் சூப்பராக சிவாஜி கணேசன் மாதிரி பேசுவார், கலரும் சும்மா எம்ஜிஆர் சார் மாதிரி நல்லா தக தகன்னு மின்றார் சார் அப்படின்னு அந்த மாதிரி இருப்பார். இந்த காலகட்டங்கள் இப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது தான் ஒரு ஹீரோ வராப்பில் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு தமிழ் சினிமாவில் அவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அன்று சிவாஜி ராவ் கெய்க்வாட். சிவாஜி ராவ்னு ஒரு நடிகர் வர்றாரு. வந்தால் பார்த்தா கருப்பாக இருக்கிறாரு, முடியெல்லாம் கோர முடி, என்னங்க சீவனா கூட நிற்காது போல இருக்கே. ஜெய்சங்கர்லாம் அப்படி சீவிட்டு வச்சுருப்பார் அப்படின்னா இங்கே இருக்கும், அப்படின்னு இப்படி இருக்கும். ஆனால் ரஜினி சாருக்கு சீவனா கூட முடி நிற்காது. என்ன சார் முடி கூட நிற்க மாட்டேங்குது சார், விக்கு வச்சுக்கலாமா இப்படிலாம் யோசிக்கிறாங்க. இல்லை ஒரிஜினல் ஆர்லேயே இருக்கட்டும், பாலச்சந்தர் சொல்லிட்டார், ஒரிஜினல் ஆர்லேயே இருக்கட்டும், நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டார். அப்போது அப்படியே அந்த நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு கூட்டம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கூட்டம் என்ன பார்க்குதுன்னா, ரொம்ப காமனாக இருக்காரு, காலங்காத்தால குளிச்சுட்டு தலையை தொட்டு வந்த மாதிரியே இருக்காரு அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக ஒரு கேரக்டரு. ரஜினி சார் பார்க்குறப்ப என்னடா கருப்பாக இருக்காப்புல, ரொம்ப எளிமையாக இருக்காப்புல. நம்ம பார்த்த ஸ்டார்ஸ் எல்லாம் நீட்டாக மேக்கப் போட்டு ஐப்ரோ வரைஞ்சி அந்த மீசெல்லாம் வரைஞ்சி அந்த மாதிரி வந்து அப்படின்னா அப்படி வந்து நின்னாங்கன்னாவே ஒரு ப்ரெசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா ஸ்டே ஸ்க்ரீனில், அப்படி இருக்கும். பட் இவர் என்னன்னா முதல் படம் பிளாக் அண்ட் ஒயிட் படம், அப்படியே வந்து ஒரு அழுக்கு கோட்டு அதெல்லாம் போட்டுட்டு வந்து நிற்கிறார். அப்போது என்னென்னா அந்த லுக் அண்ட் ஃபீலே வேறு மாதிரி இருக்குது. மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் பார்த்தா அவர் எது செஞ்சாலும் ஸ்டைலாக இருக்குது. நின்னா ஸ்டைலு, நடந்தா ஸ்டைலு, படுத்தா ஸ்டைலுன்னு அது சொல்லுவாங்க. அது இவன் ரஜினி சாரை வந்து பார்க்குறப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, சார் எது பண்ணாலும் ஸ்டைலாக இருக்குது சார், சும்மா அப்படி உட்காந்துருப்பார், ஆ அப்படி உட்காந்தா அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். அது காஃபி கொடுங்க, கா காஃபி கொடுங்க அப்படின்னு இப்படின்னாருனா ஒரு ஸ்டைலாக இருக்கும். அதான் அன்றைக்கே அப்படின்னு இப்படின்னா ஒரு ஸ்டைலாக இருக்கும். இது மாதிரி எல்லாம் பாடி லாங்குவேஜே ஸ்டைலாக இருக்குது. இந்த பாடி லாங்குவேஜே ஸ்டைல் ஆனோன்னா அப்புறம் பார்த்தாங்க ஸ்டைல் கிங் அவர் தான். கலைப்புலி தானு அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார்னு ஒரு பட்டம் கொடுக்குறாரு பைரவி அப்படின்னு ஒரு படத்தில். அந்த படம் வந்து அவர் டிஸ்ட்ரிபியூஷனாக இருந்தார், கலைப்புலி தானு அவர் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார். அதுக்கப்புறம் பைரவி வந்து கலைஞானம் அவர் தான் இது பண்ணார். ஸோ இது ஒரு காலகட்டங்கள் அப்படியே ஒரு ஹீரோவா வில்லனா அறிமுகம் மாறாரு. அப்போ இந்த இது சொல்லுவாங்கள்ல, கரு கருப்பாக இருந்தால் ஏதோ ஸ்டண்ட் மேனாக போகலாம், வில்லனாக போகலாம், நெகட்டிவ். ஹீரோன்னா அப்படி கலர் கலராக இருக்கணும், அப்படியே தகதகன்னு மின்னணும் அப்படின்னு தான் இருந்தது. அதை அப்படியே பிரேக் பண்ணிட்டாப்புல. பிரேக் பண்ணி டக்குன்னு என்ன பண்ணார், வில்லனாக இருந்தவரை மகேந்திரன் ஒருத்தர் வர்றாரு. மகேந்திரன் வரும்போது ஒரு ஆஃபில் வில்லன் மாதிரி காமிச்சா அவன் நல்லவன் அப்படின்னு காமிக்கிறது. முள்ளும் மலரும்ல ரொம்ப நல்லவன், மனசு தங்கமான மனசு அப்படின்னு ஒரு விஷயம். அப்படியே அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு டயலமா மக்களுக்கு மேலே, இவர் இவர் நல்லவரா கெட்டவரான்னுவாங்களா, அது மாதிரி அப்படியே மாறிட்டே இருக்கு. மாற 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 அப்படியே பார்த்தா ஒரு பாயிண்டில் வந்து இல்லை சார் இவர் தான் சார் ஹீரோ அப்படின்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. எத்தனை படங்கள், எத்தனை படத்தில் வந்து ஒரு மாஸ் என்ட்ரி, ஒரு ஆக்ஷன் ஹீரோ, வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ். ஸோ இப்படியெல்லாம் வந்துட்டு இருந்தவர் வந்து வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு படம் பதினேழு படம்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் அப்படியே குறையுது, பதி பதிமூணு படம், ஓகே ஃபைன் பதிமூணு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே வருது சார் ஒரு பத்து ஆறு ஏழு நாலு அப்படி குறைஞ்சிட்டே வருது. அப்புறம் ஆனால் நாலு அஞ்சுங்கிறது ஸ்டாண்டர்டாக இந்த மூணு ஃபெஸ்டிவல் சீசன், பொங்கல் டைமில், அதுக்கப்புறம் அந்த தமிழ் வருட பிறப்புன்னு ஏப்ரல் மாதத்தில், அதுக்கப்புறம் வந்து தீபாவளி சமயத்தில், இந்த மூணு ஃபெஸ்டிவல் சீசனில் கண்டிப்பாக வந்து படம் வந்துடும். அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன் ஹீரோஸ் ரஜினி சாரும் சரி, கமல் சாரும் சரி. கமல் சார் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் செம்மையா ஆடுவார், இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டே இருக்கு. பேரலல் ட்ராவல். கமல் சார் தான் ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரிக்கு வராரு, ரஜினி சார் லேட்டராக வராரு. பட் இருந்தாலும் வந்து கமல் சார் வந்து ஒரு சாம் லுக்கு, பெண்களுக்கு பிடித்த கதாநாயகன் இப்படி மாறிட்டார். பயங்கர டான்ஸரு, ஒரு நல்ல நடிப்பு திறமை, கெட்டப் போடுவார். எனக்கு தெரிஞ்சு வந்து கடல் மீன்கள் இப்பவும் சொல்லுவாங்க, அந்த ஏஜில் அவ அவர் ஆப்பிள் பழம் மாதிரி இருப்பார் கமல் சார். அந்த ஏஜில் அவரை பார்த்தா ஆம்பளைங்களுக்கே ஓ என்ன அழகு அப்படின்னு, பெண்கள்லாம் இப்போ எப்படி மயங்கியிருப்பாங்க, அப்படி இருக்கும். அவர் இவ்வளோ சாம் லுக்கு கமல்லாம், அடிச்சுக்க ஆள் கிடையாது. கண்ணுன்னா கண்ணு, அப்படி ஒரு கண்ணு. அந்த ஏஜில் போயிட்டு கடல் மீன்கள்னு ஒரு படத்தில் வந்து சுஜாதாவோட பேர் பண்ணி ஏஜ் கெட்டப் ஒன்று நடித்தார். செவன்ட்டி இயர்ஸ் ஏஜ் கெட்டப்னு பிரிச்சுட்டாப்பில், அப்படி ஒரு ஆக்டிங். ஸோ இந்த பக்கம் கமல் சார் பார்த்தா ஆக்டிங், அந்த பக்கம் பார்த்தா ரஜினி சார் பார்த்தா ஃபுல்லாக ஸ்டைலு மாசு, அடி அடி உதேதா நம்ம ஸ்டைல் அப்படின்னு அந்த மாதிரி அப்படி ஒரு டெவலப்மெண்ட். ஸோ இப்படி டெவலப் ஆகிட்டே வருது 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 வருது. ஒரு பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கமலுங்கிறது ஒரு பெரிய உச்சத்துக்கு வருது. இந்த படம் முத்துவும் குருதி புனலும் ஒன்றா ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பாஷாவும் சதிலீலாவதியும் ஒன்றா ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்லிகிட்டே வரலாம். ஸோ இப்படி வரும்போது இல்லை தளபதி குணா அந்த போட்டி, ரஜினியா கமலா ரஜினியா கமலா அப்படின்னு வரும்போது ஒரு பாயிண்டில் என்ன ஆகுதுன்னா சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் வந்து கலெக்ஷன் வைஸ் கமர்ஷியல் இருக்குது. இவர் வந்து கமர்ஷியல் மட்டும் இல்லாமல் கதைகளை நோக்கி போயிட்டார். கதைகளை நோக்கி போகும்போது கொஞ்சம் நார்மலாக வருது. அதாவது என்னென்னா நார்மல் ஆடியன்ஸ்லாம் கமல் ஃபேன்னாவே, கமல் சார் ஃபேன்னாவே அந்த ஒரு டான்ஸ், அந்த நீங்கள் இது பார்த்துருப்பீங்க ஏன் ஜோடி மஞ்சக்குருவி அப்படின்னு ஒரு டான்ஸ் வருவார். இந்த டான்ஸை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும். ஏதாவது ஒரு பாட்டு இருக்கணும். காதல் பரிசா, ஆமாம் காதல் பரிசு, அதில் வந்து ஹே உன்னைத்தானே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து அப்போல்லாம் போட்டி இல்லை, ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் பயங்கரமான போட்டி. அதில் ஒரு டான்ஸர் ஒருத்தர் வருவார். நல்லவன் நல்லவன் ரஜினி சார் வந்து வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளன்னு ஒரு டே ஒரு ட்ரெஸ் ஒன்று போட்டிருப்பார். அதே மாதிரி ட்ரெஸ் அவருக்கு போட்டுவிட்டு இந்த இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் ஒன்று வச்சு மீசை மட்டும்தான் இருக்காது, பட் அவன் வந்து டான்ஸ் ஆடுவான். நீ யா நான் யார் தான் இங்கே ரொம்ப பெரியவன் அப்படின்னு அது போட்டி வரும் அந்த பாட்டிலே. அப்போ அந்த மாதிரிலாம் அந்த பார்த்து டான்ஸு பட்டைய கலப்போம். அதுக்கப்புறம் அந்த இந்த பாட்டெலாம் இருக்குது கமல் சாருக்கு, பூ போட்ட தவணை அப்படின்னு அந்த பாட்டு, ஐயோ. அப்புறம் காக்கி சட்டையில் இவர் சத்யராஜ் வர்றது ஒன்று இருக்கும், சத்யராஜ் ஒரு டான்ஸு. இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களில் வந்து டான்ஸு, ஆக்டிங்கு, சிப்பி குடும்பத்தெல்லாம் marvellous acting, phenomenal actor Kamal சார்லாம். அதுக்கு வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி ஒரு நடிப்பில் சிவாஜி சாருக்கு அப்புறம் கமல் சார் தான். ஸோ அப்படியெல்லாம் வந்துட்டு இருந்தார். இந்த பக்கம் ரஜினி சார் வந்து பயங்கர ஸ்டைலாக வந்திருந்தார். ஒரு பாயிண்டில் என்னாச்சு, கமல் சாருடைய படங்கள் கம்மியாயிட்டே வருது. கம்மியாயிட்டு வருதுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஸ்வரூபம் எடுத்தார். அப்புறம் விஸ்வரூபம் கூட சூப்பர், விஸ்வரூபம் எக்ஸ்ட்ரானரி ஃபிலிம். அதுக்கப்புறம் அப்படியே தூங்காவனம் வந்தது. கொஞ்சம் அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் ஸ்டைலில் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கம்மியாகுது. ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இல்லை. அப்புறம் மன்மத நம்பு, அதுக்கப்புறம் உத்தம வில்லன், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டவுன் ஆகுது. மார்க்கெட்டு கம்மியாகுது சார், இல்லை சார் படம் சரியாக போகல இப்படிலாம் சொல்கிறாங்க.
இந்த பக்கம் ரஜினி சாருக்கு பார்த்தா உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலில் உடம்பு சரியில்லை. ஸோ அந்த உடம்பு சரியில்லாமல் போனதுனால அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணில் பதிமூணில் வந்து ஒரு உடம்பு சரியில்லை. அந்த மாதிரி டைமில் அப்போது ஒரு பெரிய ரசிகர்கள்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. ஐயோ என்னாச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா. அப்புறம் திருப்பி ஒரு கம்பேக்கு அவர் என்ன பண்ணார், வந்தோடனே சரி லிங்கா அப்படின்னு ஒரு படம் பண்ணார். லிங்கா படம் பண்ணோன்னே உடனே பழைய அந்த நார்மலான ரஜினி லுக், அந்த லுக்கு அதெல்லாம் ஒரு டபுள் ஆக்ஷன் வழக்கம்போல் ஒரு ஃபார்முலாவில் கேஸ் சரியாக போகல. என்ன பண்ணலாம், எப்படி இது இப்போ மக்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லி ரஜினி சார் யோசிக்கும் போது தான் இப்போ இந்த பக்கம் கமல் சாரும் நிறைய படங்கள் பண்ணல, இந்த பக்கம் ரஜினி சாரும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு என்ன பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் there is a comeback film, re entry, rebirth, இப்படி என்ன வேணாலும் சொல்லலாம். கபாலி அடிச்சு நிரப்பிட்டு வந்துட்டாப்புல super star Rajinikanth. Salt and pepper look, கண்ணாடி, வந்து நின்ன போஸு, கலைப்புலி தானு சார் ப்ரொடக்ஷனு, அப்படி பப்ளிசிட்டி பண்ணுறாங்க அந்த படத்துக்கு. முதல் படம் சரியாக போகல லிங்கா. அடுத்தது கபாலின்னு ஒரு படம் பண்ணுறாங்க. இந்த கபாலி படத்தில் வந்து போஸ்டரே ஃப்ளைட்டில் அடிக்கிறாங்க. ஆகாயத்தில் பறவைகள் பார்த்துக்கிட்டு போகுது அப்படின்னு ஈகிள்லாம் அப்படி பார்த்துட்டு போகுது அந்த பக்கம். அப்படி பார்க்குறப்ப ரஜினி சார் ஆ who she அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அந்த லெவலுக்கு பப்ளிசிட்டி. அதாவது ஆகாயத்தில் பப்ளிசிட்டியில் சில பேர் கேட்டாங்க, ஆகாயத்தில் பப்ளிசிட்டி யார் சார் பார்க்க போகிறாங்க, எல்லாம் ஃப்ளைட்டு உள்ளே உட்கார போகிறாங்க. ஒரு ஃப்ளைட்டு போகும்போது பக்கத்து ஃப்ளைட்லேருந்து எட்டியும் பார்க்க முடியாது, அது பக்கத்து பக்கத்துலேயும் போகாது. அங்கே ரஜினியோட போஸ்டர் அடிச்சு என்ன சார் இருக்குது? இயற்கைக்கு, ஆகாயத்துக்கு, பறவைகளுக்கு தெரியணும் சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்காருங்கிறது. ஆனால் கலைப்புலி தானு சார் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, வேற லெவல் அது. அந்த படத்துடைய பப்ளிசிட்டிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படங்கள், பா ரஞ்சித் அவருடைய டைரக்ஷனில் கபாலி, அதுக்கப்புறம் காலா, எல்லாமே வேற ஒரு ஸ்டைல் ஆஃப் மேக்கிங், வேற ஒரு ஸ்டைல் ஆஃப் அந்த அப்பியரன்ஸ். ஒரு ஏஜ் கெட்டப் தான். அந்த ஏஜ் கெட்டப்லேயே எப்படி இருக்கார் ரஜினி, மாசாக இருந்தார். அப்புறம் அது ரஜினி சாருக்கு என்ன கெட்டப் போட்டாலும் பொருந்தும் அப்படின்வாங்க, என்ன கெட்டப் போட்டாலும் மக்கள் ரசிப்பாங்க. ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் ஃபீல்டுக்கு வந்து ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அதாவது அபூர்வ ராகங்கள்லேருந்து ஃபிஃப்டி இயர்ஸ் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது இல்லை, அவர் இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ மற்ற ஹீரோஸ் எல்லாம் இப்போ அஜித் ஒரு பக்கம் ரேஸுக்கு போயிட்டார், எப்போ வருவார், எப்போ அடுத்த படம் வரும் தெரில. விஜய் ஒரு பக்கம் வந்து அரசியலுக்கு போயிட்டார், அவர் வீட்டை விட்டு எப்போ வெளில வருவார்னே தெரில. ஸோ இந்த மாதிரி டைமில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரஜினி சார் தான் வந்து ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியை தாங்கு பிடிக்கிறார் அப்படின்னு சொன்னோம். ஸோ இண்டஸ்ட்ரி, தமிழ் சினிமா என்பது பிரமிக்கத்தக்க ஒரு விஷயம். பிரமிக்கத்தக்க விஷயங்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நார்மல் இயல்பு வாழ்க்கையிலிருந்து போய் தேட்டரில் உட்காந்து ஆ வாவ் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வாவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நமக்கு நிறைய பேருக்கு உள்ளுக்குள்ளே அப்படி திணிச்சிருக்கார். ஸோ அவர் வந்து தொடர்ந்து இல்லை அந்த படங்கள் பண்ணுறப்போ ஒரு எனர்ஜி, மக்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ படங்கள் பண்ணிட்டாரு, கூலி பண்ணிட்டாரு, கூலி பண்ணிட்டு மிக்சடான ரிவ்யூஸ் வருது, படம் அது இல்லை இது இல்லை இதெல்லாம் சரியாக பண்ணலாம் எல்லாம் ஓ அடுத்த படம் அடுத்த படம் ஜெயிலர் டூ ஜெயிலர் டூ நெல்சனுடைய டைரக்ஷன். நெல்சன் ஆக்சுவலாக வந்து the best screen play சமீப காலத்தில் அவருடைய ஆக்ஷன் படங்கள் அப்படிங்கும்போது அந்த best screen play of action ஃபிலிம்ஸில் நெல்சன் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணுறார். கார்த்திக் சுப்பராஜ் பேட்டை ரசிகர்களுக்கான பெரிய விருந்து, ஒரு ஃபேன் மூமெண்ட் ஃபிலிம். அதுக்கப்புறம் வந்து நெல்சனுடைய ஜெயிலர். ஸோ இப்போது ஜெயிலர் பண்ணது ஜெயிலர் டூ போயிட்டுருக்கு. ஜெயிலர் டூ ஷூட்டிங் வந்து I think இப்போது ரைட் now Goa பக்கத்தில் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கோவாவில் போயிட்டுருக்கு. அடுத்தது இன்னும் இன்னும் ஷூட் பா பாக்கியெல்லாம் இருக்குது. இந்த படத்தில் வந்து ஒரு பேன் இண்டியா ஃபிலிம், ஜெய் பாலையா நடிக்கிறார், தெலுங்குலேருந்து நடிக்கிறார், மோகன்லால் இருக்கார், அதுக்கப்புறம் நம்ம சிவராஜ்குமார் இருக்கார், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நிறைய முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்குது. படம் வந்து ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளேயில் சூப்பராக தயாராக இருக்குது. எனக்கு அரசு புரசலாக கொஞ்சம் தெரியும் என்னென்னு, அப்படி அதை நான் ரிவீல் பண்ண விரும்பலை. ஸோ அந்த மாதிரி நிறையா நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த படங்களை தொடர்ந்து ஜெயிலர் டூக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டார் என்ன கமிட் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா, சரி ஓகே வழக்கமாக ஏதாவது இன்னொரு டேரக்டரை கூப்பிடுவார், ஒரு கமிட் பண்ணுவார், ஒரு படங்கள் பண்ணுவார் அப்படின்னா, இல்லை இல்லை தலைவன் மூணு படத்துக்கு கமிட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னா, மூணா, what is what are those அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஜெயிலர் டூவுக்கு அப்புறம் வந்து ரொம்ப நான் ஆக்ஷன் படங்களே பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்சம் இந்த இந்த காமெடியாக ஜென்ரலாக ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ஒரு ஜ பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் சி சாரோட ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கேன். ஸோ அந்த படம் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சுந்தர் சி சார் உங்களுக்கே தெரியும். இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து தமிழகத்தில் அந்த கேங்கர்ஸ் படம் பார்த்தேன், சேம் எனர்ஜி. அதாவது சுந்தர் சி வடிவேலு அந்த காம்பினேஷன் எவ்வளோ வருஷம் ஆச்சு தலைநகரெல்லாம், அதனால சேம் எனர்ஜி. அவருக்கு ஒரு பல்ஸ் இருக்குது, சுந்தர் சி சாருக்குன்னு ஒரு பல்ஸ் இருக்குது. அந்த பல்ஸ் சூப்பராக பண்ணுவார். இன்றைக்கி நிறைய பேர் வந்து காமெடி படம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தூரம் படத்தில் காமெடி வராமல் பார்த்துக்கணுமோ அவ்வளோ பார்த்துக்கிறாங்க. ஆனால் சுந்தர் சி சார் அப்படி கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன், அவர் படத்தில் வந்து காமெடினா ஜாலியாக சிரிக்கலாம். கேங்கர்ஸ்லாம் நான் விழுந்து விழுந்து சிரித்தேன். எனக்கு பிடிச்சிருந்ததுப்பா. உடனே கேட்காதீங்க என்னடா இவ்வளோ மொக்கையாக போயிட்டேன்னு கேட்காதீங்க. ஒருவேளை நீங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஏதாவது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபிலசாபிக்கல் லெவலாக இருக்கலாம் போல இருக்குது. நான் நல்லா காமெடி எதாக இருந்தாலும் சிரிப்பேன். நெல்சன் சாரோட டார்க் காமெடிக்கும் நான் சிரிப்பேன், சுந்தர் சி படத்துக்கும் சிரிப்பேன். ரொம்ப நல்லா இருந்தது கேங்கர்ஸ், எனக்கு பிடிச்சிருந்தது.
அதான் பில்டிங் ஸ்ட்ராங்கை பேஸ் பண்ணுற வீக் மாதிரி கையெல்லாம் யூத்தாக இருக்குது, முகம் மட்டும் ஓல்டாக இருக்குது. அந்த ஷார்ட்டில் அவ்வளோ ஒரு இது, அந்த வடிவேல் கெட்டப் போட்டிருப்பார், ஓல்டு கெட்டப் போட்டிருப்பாங்க, கையெல்லாம் யூத்தாக இருக்குது அப்படின்னு, அது நல்லாயிருக்கும் அந்த ஷார்ட். ஸோ அந்த மாதிரி சுந்தர் சி சாரோட ஸ்க்ரீன் ப்ளே ப்ரெசன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த கடைசி வரைக்குமே அதில் ட்விஸ்ட் ஒன்று வச்சுருந்தார். ஒரு சரி நம்ம வந்து இந்த படம் பார்க்குறோம், எனக்கு எல்லாமே தெரியும், அந்த படத்தை பற்றி தெரியும், அந்த ரிவ்யூ சொல்கிறதெல்லாம் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கே அதில் ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கேரக்டரே புதுசாக இருக்குது அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தார். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா சுந்தர் சியோட தான் ஒரு படம் பண்ணுறாரே அப்படின்னு பார்த்தா, இல்லை சார் இன்னொரு படம் இருக்குது. இன்னொன்னா அது என்னது அப்படின்னா, நெல்சனோட மறுபடியும் ஒரு காம்பினேஷனில் ஒர்க் பண்ணுறாரு சார். மறுபடியுமா ஜெயிலர் த்ரீயா? இல்லை சார், நம்ம ஆவலோட எக்ஸ்பெக்ட் பண்ண சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உலகநாயகன் கமலஹாசன் காம்போ. ஓஹோ, அந்த ஏர்போர்ட்டில் சொன்னாரே சூப்பர் ஸ்டார் டைரக்டர் முடிவு பண்ணல அப்படின்னாரே, முடிவு பண்ணிட்டாரா நெல்சன்னு. ஸோ அதனால் அதுவும் சூப்பரான ஒரு நல்ல மேட்ரு. ஏன்னா உலகநாயகன் கமலஹாசன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு படங்கள் இன்னும் ஒன்றா நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் எல்லாமே நல்லா ஓடிச்சு. வியாபார ரீதியாக ரெண்டு பேரும் பிரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி, அந்த சிங்கப்பூரில் இருக்கும்போது நான் இங்கே தான் முடிவு பண்ணோம், ரெண்டு பேர் சேர்ந்து வந்து பேசி முடிவு பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த நினைத்தால் இனிக்கும் படத்துக்கு அப்புறம் வந்து வந்து நடிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்போது மறுபடியும் அந்த ரீயூனியன். ஸோ ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். தேட்டர் ரிலீஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு காம்பினேஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சரி ஓகே அதோட வரேன். இல்லை சார் இன்னொன்று. இன்னொன்னா அது என்னது அப்படின்னா, மீண்டும் கார்த்திக் சுப்பாராஜோட ஒரு காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. இதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒன்று. அன்எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒன்றுனா ஆல்ரெடி நினச்சிட்டேன், இது சர்ப்ரைஸ். உலகநாயகன் கமலஹாசன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நெல்சனோட அப்படிங்கிறது சர்ப்ரைஸ். கார்த்திக் சுப்பாராஜுங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒண்டர்ஃபுல், செம மேட்ரு அது. ஏன்னா கார்த்திக் சுப்பராஜ் ஒரு பயங்கர fan, diehard fan of super star. அந்த டைஹார்ட் ஃபேனுங்கும் போது என்னென்னா, தலைவர் எந்த பக்கம் திரும்பினா, எங்கே லைட்டு வச்சா, எப்படி சிரிச்சா, எப்படி நடந்து வந்தா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது கார்த்திக் சுப்பராஜுக்கு கை வந்த கலை. அது இன்றைக்கும் பேட்டையில் வந்து அந்த இது சாவு வீட்டில் வந்து மோளம் அடிக்கும் போது ரஜினி நடந்து வருவார், அப்படி இப்படி அடிச்சுட்டு அப்படின்னு டான்ஸ் ஆட்டுவான். சுடணும்னு அடித்தா சுட்டுறணும், சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, பட்டுன்னு சொல்லுவார். ஆனால் மா சீன் அது. எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு சீன், அது ரஜினி ரசிகர்கள் அதை உணர்வாங்க. அதுக்கு முன்னாடி ஷாட்டில் வந்து இவர்கிட்ட சசிகுமார் சார்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். இது பாருப்பா, நம்ம வந்து இதை வந்து இப்போயே கிளியர் பண்ணது நல்லது வேணாம், நான் நான் வேணா போட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் ஒருத்தன் வந்து, அண்ணே நான் ஜெயிலுக்கு போகிறேன், ஒட்டு கட்டியாடா போட ஆனால் செம்ம ஷாட் அது. ஸோ அந்த மாதிரி எனக்கு கார்த்திக் சுப்பராஜ் ரொம்ப பிடிக்கும். ஸோ சுந்தர் சி காம்பினேஷனும் சரி, Nelson combi Nelson Ulaganayagan super star Rajinikanth combination சரி, அண்ட் கார்த்திக் சுப்பராஜோடைய காம்பினேஷன் சரி, மச் அவைட்டட். வெயிட் பண்ணுவோம் இதெல்லாம் எப்படி வரப்போகுதுன்னு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தாண்டியும் அவர் வந்து இன்னும் தமிழ் சினிமாவை டெக்னீஷியன்ஸை வாழ வைக்கிறதுக்காக, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டெக்னீஷியனுக்கு வந்து அடிக்கடி படங்கள் பண்ணணும். படங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்குது, அவங்களுக்கு பெரிய ஒரு ஒரு கேட் ஓப்பன் ஆகுது. ஒரு விஜய் சார் படம் பண்ணும்போது, அஜித் சார் படம் பண்ணும்போதெல்லாம் அந்த கேட் ஓப்பன் ஆகும். படங்கள் பிஸியாக இருக்கும், நிறைய வேலைகள் இருக்கும். ஒரு படத்தில் அவங்க சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மற்ற தொழிலாளர்களும் வாழ்வாங்க. ப்ரொடியூசர் ஒரு பக்கம், மியூசிக் டைரக்டர்ஸ் அதெல்லாம் விட்டுருங்க, அது ஓகே, அவங்கெல்லாம் ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க. முக்கியமாக அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ், ஒரு ஒரு லைட்மேன்லேருந்து ஸ்பாட் பாயிலேருந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சம்பளம், வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தரணும், அதுதான் சினிமாவின் நீதி அப்படின்னே சொல்லுவேன். சினிமா வந்து நிறைய படம் பண்ணிகிட்டே இருக்கிறது ரீசன் அது. தொடர்ந்து அந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய சம்பளம் கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு படத்தில் இருபதாயிரம் ரூபா தான் கிடைக்குதுன்னா, ரஜினி சார் படத்தில் ஒர்க் பண்ணும்போது ஒரு அறுபதுலேருந்து எழுபதாயிரம் ரூபா அப்படின்னு கிடைக்கிறப்போ பெரிய சம்பளம். அந்த பெரிய சம்பளம் கிடைக்கும்போது அவங்க வாழ்க்கை தரம் கொஞ்சம் உயரும். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு மூணு மாத செலவுக்கு காசு வரும், அவ்வளோதான். அந்த மூணு மாத செலவுங்கிறது அவங்க கொஞ்சம் அப்படி வாழ்க்கையில் ஓய்வு எடுப்பாங்க. ஓ அப்பாடா ரிலாக்ஸ் தான், மூணு மாத செலவு காசு. அந்த ஒரு எண்ணத்திற்காக நிறைய படம் பண்ணால் அது சூப்பர் ஸ்டார் தொடர்ந்து பண்ணுறாரு. இந்த ஏஜ்லேயும் டஃப் கொடுக்குறாப்புல. சிவகார்த்திகேயன் அடுத்த படம் பண்ணுறாரா, என்ன படம் அப்படியே விஜய் வரும், ஜனவரி வருதா, ஓகே ஃபைன், அது அது ஜனவரியில் வருதா, அது நம்ம ஏப்ரலில் வரும் அப்படின்னு ஸோ இப்போ டஃப்பு கொடுத்துட்டே இருக்காப்புல. அதுதான் எனக்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் ரீசன். ஒர்க், நிறைய ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். பார்ப்போம் என்னென்ன படங்கள் எப்பப்பெல்லாம் வரப்போகுது, இன்னும் அடுத்தக்கான அப்டேட்ஸ்லாம் என்னென்ன வரப்போகுதுங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.